அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் த்வய்யிபா. போன வார வீடியோல நம்ம ஹரக்கத் பத்தி பார்த்தோம் இல்லையா? அந்த ஹரக்கத்து ஏன் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு புரிதலை நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க யோசிச்சிங்களா ஏன் ஹரக்கத் தேவை அப்படின்றத யோசிச்சிருப்பீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்ற மொழிகளுக்கு அதனுடைய மொத்த எழுத்துக்களையும் உயிரெழுத்து மெய்யெழுத்துன்னு பிரிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா அதனோட ஆல்பபெட்ஸில் வொவல்ஸ் அண்ட் கான்சனன்ட்ஸ் அப்படின்னு பிரிப்பாங்க இல்லையா? AEIOU இதை மட்டும் வொவல்ஸ்னு பிரித்து எடுத்துருவாங்க. மற்ற எழுத்துக்களை வந்து கான்சனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த கான்சனன்ட்டோட ஒரு வொவல் சேர்ந்துச்சுன்னா தான் உச்சரிப்பு கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில். அதே போல தமிழ்ல பார்த்தீங்கன்னா இக்கு பிளஸ் உ கு, உயிரெழுத்து அண்ட் மெய்யெழுத்து அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அரபை பொறுத்த வரைக்கும் மொத்த எழுத்து இருக்கு இல்லையா, அந்த அல் ஹுரூஃபுல் ஹிஜாயியான்னு பார்த்தோம் இல்லையா, அந்த மொத்த எழுத்துக்களுமே கான்சனன்ட்ஸ் தான். ஸோ அதுக்கு என்ன தேவை? நமக்கு ஒரு உயிர் எழுத்து தேவை. அரபை பொறுத்த வரைக்கும் உயிர் எழுத்துக்களை ஹரக்கத் என்ற ஒன்றை கொடுத்து தான் அதை வந்து உயிர்மை எழுத்தா மாத்துவோம். எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. நம்மளோட அலிஃப் ப த ச இந்த எழுத்துக்களோட ப சவுண்டுக்கோ பி சவுண்டுக்கோ பூ சவுண்டுக்கோ மாத்துறதுக்கு நமக்கு ஒரு டூல் தேவை இல்லையா? அந்த டூல் தான் ஹரக்கத். ஸோ ஹரக்கத் வந்து வவ்வல், ஓகேங்களா? மொத்த எழுத்துக்களும் கான்சனன்ட்னா அப்போ வவ்வல் எதுனா ஹரக்கத்து தான். ஹரக்கத்து தான் ஒரு பாவ பி ஆகவும் ஒரு பாவ பாவாகவும் ஒரு பாவ பூ ஆகவும் மாத்துது. அந்த ஹரக்கத்து தான் உயிர்மை எழுத்தாக மாத்துது. ஸோ அரபு எழுத்து பிளஸ் ஹரக்கத் is equal to உயிர்மை எழுத்து நமக்கு கிடைக்குது. ஸோ மொத்த எழுத்துக்களும் கான்சனன்ட், வவ்வல் வந்து ஹரக்கத் தான் அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அரபு எழுத்துக்களுக்கு அல் ஹுரூஃபுல் ஹிஜாயியா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மொத்தம் 28 எழுத்துக்கள் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அது ரெண்டு வகையாக பிரிக்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு வகையானா ஒன்று அல் ஹுரூஃபு ஷம்சியா, இன்னொன்று அல் ஹுரூஃபுல் கமரியா.
இந்த 28 எழுத்துக்களையும் நம்ம ரெண்டா பிரிக்கணும். ஒன்று அல் ஹுரூஃபு ஷம்சியா, த சன் லெட்டர்ஸ், சூரிய எழுத்துக்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அல் ஹுரூஃபுல் கமரியா, சந்திர எழுத்துக்கள், த மூன் லெட்டர்ஸ். ரைட்டா? ஓகே, இதை வந்து 14ஆகவும் அதை 14ஆகவும் பிரிச்சுக்கோங்க. இந்த பிளாக் லெட்டர்ஸ்ல இருக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அல் ஹுரூஃபுல் கமரியா, ரெட் கலர்ல இருக்கக்கூடிய எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா அல் ஹுரூஃபு ஷம்சியா. Okay, right. இப்போ வந்து அல் ஹுரூஃபு ஷம்சியா 14 எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா த, ச, தல், தல், ர, ஜ, சின், ஷின், சாத், பாத், தா, வா, லாம், நூன். ஓகேயா? அடுத்தது அல் ஹுரூஃபுல் கமரியா பார்த்தீங்கன்னா அலிஃப், ப, ஜீம், ஹ, ஹ, ஐன், வைன், ஃப, காஃப், கேஃப், மீம், வாவ், ஹ, யா. ஓகே, இப்போ இது ரெண்டையும் எப்படி பிரிக்கிறோம், ஏன் பிரிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். ஓகே, ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அலிஃப்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அலிஃப்லாமை போட்டு அந்த வார்த்தையை எழுதுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஷம்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையில முன்னாடி அலிஃப்லாம் போடுறோம். ஓகேங்களா? இது ஷம்சியா லெட்டருக்கான உதாரணத்துக்கு சொல்றேன். ஸோ ஒரு அலிஃப்லாம் முன்னாடி போட்டோம்னா அந்த லேம் இருக்கு இல்லையா, அந்த அலிஃப் லேம் இருக்கக்கூடிய லேம், அந்த லேமை எந்த ஹரக்கத்தும் கொடுக்காம, எந்த உச்சரிப்பையும் அதை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணாம, அதை வந்து வார்த்தையால வெளிப்படுத்தாம அந்த அலிஃபுக்கு அப்புறம் அந்த லேமை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கும் அப்புறம் இருக்கக்கூடிய எழுத்து ஷம்சியா எழுத்தா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அந்த லேமுக்கு எந்த ஹரக்கத்தும் கொடுக்காம டைரக்டா அலிஃப்லேந்து வந்து அந்த ஷம்சியா லெட்டரோட கோத்து அதுக்கு ஒரு ஷத்தா கொடுத்து வாசிக்கணும். அப்படி வாசிக்கும் போது இந்த லாம் உச்சரிக்கப்படாது. எனவே வந்து ஒரு அலிஃப்லாம் வரும்போது, ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அலிஃப்லாம் வரும்போது அந்த வார்த்தையானது ஷம்சியாவுடைய எழுத்தை கொண்டு ஆரம்பித்திருந்தால் அந்த வார்த்தை எப்படி இருக்கணும்? ஷம்சியாவுடைய லெட்டர்ஸான தா, சா, தல், தல் எக்ஸெட்ரா இந்த லெட்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த லெட்டர்ஸை வச்சு அந்த வார்த்தை ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா அந்த அலிஃபை அந்த ஷம்சியா லெட்டரோட கோத்து வாசிக்கணும். அப்படி வாசிக்கும் போது அந்த லேம் வந்து ஸ்கிப் ஆயிடும். அப்போ தாஜிருன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி ஒரு அலிஃப் லேமை சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும் போது அந்த லேம் உச்சரிக்கப்படாம அத்தாஜிரு அப்படின்னு வாசிப்போம். ஸோ ஒரு வார்த்தை ஷம்சியா எழுத்தை கொண்டு ஆரம்பித்திருந்தால் அந்த வார்த்தையின் முன்னாடி அலிஃப்லாம் போடும்போது அந்த லாமை உச்சரிக்க கூடாது. அதுதான் ஷம்சியாவுடைய எழுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் அத்தாஜிரு அப்படின்னு நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கமரியா, கமரியாவுடைய எழுத்துக்களை கொண்டு ஒரு வார்த்தை ஆரம்பிச்சிருந்துச்சுன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு முன்னாடி அலிஃப்லாம் சேர்த்தோம்னா அந்த லாமுக்கு சுக்கூன் செய்து அந்த லாமை உச்சரிக்க வேண்டும். ஏன்னா அந்த லாமுக்கு பிறகு இருக்கக்கூடிய எழுத்து வந்து கமரியாவுடைய எழுத்தாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு அலிஃப், பா, ஜிம், ஹா, ஹா இந்த எழுத்துக்கள்ல ஏதேனும் ஒன்றாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அபுன் தந்தை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி ஒரு அலிஃப் லாம சேர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா அல் அபு அப்படின்னு சொல்லி அந்த லாமை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவதின் மூலமாக என்னது இந்த வார்த்தை, இந்த அலிஃப்லாமுக்கு பிறகு இருக்கக்கூடிய வார்த்தை கமரியாவுடைய எழுத்து என்று நாம் வந்து ரெக்கக்னைஸ் பண்றோம். ஸோ எந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அலிஃப்லாம் வந்து அந்த லாம் உச்சரிக்கப்படுகிறதோ அது அதற்கப்புறம் உள்ள வார்த்தை வந்து கமரியாவுடைய எழுத்து. எந்த ஒரு வார்த்தையில அலிஃப்லாம் வந்து அந்த லாம் உச்சரிக்கப்படாம அதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய எழுத்துல ஷத்தா இருக்கும். அலிஃபோட ஷத்தா உள்ள எழுத்தை கனெக்ட் பண்ணி வாசிச்சோன்னு சொன்னா அது ஷம்சியாவுடைய வார்த்தையா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்துடலாம். அல் ஹுரூஃபுல் கமரியா வல் ஹுரூஃபு ஷம்சியா. உங்களுக்கு இந்த பிக்சர்ல பாருங்க. ஃபர்ஸ்ட் அல் ஹுரூஃபுல் கமரியா இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கு. அல் அபு, அல் பாபு, அல் ஜன்னத்து, அல் ஹிமாரு, அல் ஹுபுசு, அல் ஐனு, அல் கதா, அல் ஃபமு, அல் கமரு, அல் கல்பு, அல் மாஉ, அல் வலது, அல் ஹவாஉ, அல் யது. ரைட், இது எல்லாத்துலயுமே அல் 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 அப்படின்னு சொல்லி நம்ம வாசிச்சோம் இல்லையா? ஸோ இதுக்கு ஆப்போசிட்டா எங்கேயுமே இந்த லாம் உச்சரிக்கப்பட்டிருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, அத்தாஜிரு, அஸ்ஸௌபு, அத்தீகு, அஸ்ஸஹபு, அர்ரஜுலு, அஸ்ஸஹரத்து, அஷம்சு, அஸ்ஸத்ரு, அவ்வாயிஃபு, அத்தாலிபு, அல்வாஹ்ரு, அல்லஹ்மு, அந்நஜ்மு. ரைட்? ஸோ ஓகே, இப்போ ஷம்சியா லெட்டர்ஸ், கமரியா லெட்டர்ஸ் இதை வச்சு நீங்க குரானை ஓதும் போதோ அல்லது அரபு டெக்ஸ்ட் பேராகிராஃப் படிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அப்போ படிக்கும்போது அதுல எந்த வார்த்தை ஷம்சியா எழுத்துக்களை கொண்டு இருக்கிறது, எந்த வார்த்தை கமரியா எழுத்துக்களை கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதற்கான பயிற்சிக்கான நேரம் தான் நம்ம கடைசி ஒரு 5 நிமிஷம் நம்ம ஒதுக்குவோம். ஓகே, இப்போ நம்ம எடுத்திருக்க ஆயத்து பார்த்தீங்கன்னா சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஃபுல் சூறாவை தான் எடுத்திருக்கோம். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஃபுல் சூறாவை பாருங்க.
எதெல்லாம் சன் லெட்டர்ஸா இருக்க முடியும், எதெல்லாம் மூன் லெட்டர்ஸா இருக்க முடியும், இதை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அனலைசேஷனை உங்க மனசுல வச்சுக்கோங்க. அலிஃப்லாம் இருக்கணும், ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அலிஃப்லாம் இருக்கணும். அந்த அலிஃப்லாமுக்கு அப்புறம் உள்ள வார்த்தைக்கு ஷத்தா இருக்கா அல்லது அந்த லாமுக்கு சுக்கூன் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்க வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு 1 மினிட் டைம் தரேன். ஓகே, என்னன்னு பாத்தீங்களா? எதெல்லாம் சன் லெட்டர்ஸ் எதெல்லாம் மூன் லெட்டர்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா இன்ஷால்லா. அதாவது எதெல்லாம் சூரிய எழுத்துக்கள், எதெல்லாம் சந்திர எழுத்துக்கள், அதாவது எதெல்லாம் ஹர்ஃபு ஷம்சியா எதெல்லாம் ஹர்ஃபுல் கமரியா அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ வந்து இந்த பக்கம் ரைட் சைட் பார்த்தீங்கன்னா மூணு லெட்டர்ஸ் கமரியா எழுத்துக்கள் இருக்கு. அல் ஹம்து கமரியா எழுத்து, ஏன்னா லாமுக்கு சுக்கூன் இருக்கு பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அலிஃப் லாமுக்கு அப்புறம் ஹா இருக்கு. இந்த ஹா எப்படிப்பட்ட எழுத்து? கமரியா எழுத்து. ஓகேவா? சோ அலிஃப் லாம் அதுக்கப்புறம் உள்ள எழுத்து கமரியாவுடைய எழுத்து ஹா இருக்கு. சோ அந்த லாம் உச்சரிக்கப்பட்டிருக்கு, அல் ஹம்து. அடுத்தது வந்து அல் ஆலமீன. ஓகேங்களா? ரப்பில் ஆலமீன். அதுல பாத்தீங்கன்னா அலிஃப் லாம் இருக்கு, லாமு சுக்குன் பெற்றிருக்கு. அதற்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஐன் என்ற வார்த்தை கமரியாவுடைய எழுத்து. ஸோ அதனால லாம் சுக்குன் பெற்றிருக்கு. அடுத்தது அல் முஸ்தகீம், அலிஃப் லாம் இருக்கு, மீம் இருக்கு. ஸோ மீம் கமரியாவுடைய வார்த்தை, அதனால லாமுக்கு சுக்குன் வைத்து அல் முஸ்தகீம் அப்படின்னு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அல் மக்தூபி, அந்த மீம் அப்படின்ற வார்த்தை அதுவும் கமரியா எழுத்து தான். ஸோ லாமுக்கு சுக்குன் பெற்று இருக்கு, அதனால அல் மக்லூபி. அடுத்தது பாத்தீங்கன்னா சன் லெட்டர்ஸ். சன் லெட்டர்ஸ் எதெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சோம்னா ஃபர்ஸ்ட் அர் ரஹ்மான், அலீஃப்லாம் இருக்கு, அதுக்கப்புறம் ரா இருக்கு, அந்த ராக்கு ஷத்தா இருக்கு. ஸோ இங்க லேம்க்கு சுக்கூன் இல்லை, லேமை ப்ரொனவுன்ஸ் பண்ணல. ஸோ அலீஃப்லேருந்து நம்ம எங்க கனெக்ட் பண்ணிட்டோம்? ரஹ்மானுக்கு கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அர் ரஹ்மானு. ஸோ அதனால அது வந்து ஷம்சியா லெட்டர். அடுத்தது அர் ரஹீமு, அதே போலதான் அலீஃபு லேம் இருக்கு, அந்த லேம் உச்சரிக்கப்படலை, லேமுக்கு சுக்குன் கிடையாது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ராக்கு ஷத்தா இருக்கு. ஸோ அலீஃப்லேருந்து ராக்கு டைரக்டா கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது அத்தீனி, அலீஃபு லேம் இருக்கு, லேமுக்கு ஹரக்கத் இல்லை. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தாலுக்கு ஷத்தா இருக்கு, தாலோட அந்த அலீஃபோட தால கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ அத்தீன் ஆல்சோ ஷம்சியா லெட்டர். அஸ்ஸிராத்து, அலிஃப் லாம் இருக்கு, சாத் இருக்கு, சாத் வந்து ஷம்சியா லெட்டர், அதனால லாமுக்கு சுக்குன் இல்லை, லாம் உச்சரிக்கப்படலை, அஸ்ஸிராட்ட அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது வலல்லாலின்ல உள்ள அல்லாலீன், அதுக்கு பார்த்தீங்கன்னா அலிஃப் லாம் இருக்கு, ஆனா லாம் உச்சரிக்கப்படலை, அதுக்கு சுக்குன் இல்லை. அதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய தாத் வந்து ஷத்தா பெற்று இருக்கு, ஷம்சியா லெட்டரா இருக்கு, அதனால இதுவும் ஷம்சியா லெட்டருக்கான உதாரணம். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு கிளாஸுக்கான பயிற்சி இந்த அளவுக்கு போதுமானது. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இன்ஷால்லா அந்நஹுல் அரபியா, அரபு வந்து மூன்று விதமா சப்ஜெக்டா பிரிச்சிருக்காங்க சொல்லி சொன்னேன் இல்லையா, அதை பத்தி நம்ம தொடர்ந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். இதோட இந்த வீடியோவை நம்ம ஃபினிஷ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.
குர்ஆன்ல இருந்து நம்ம ஷம்சியா லெட்டர்ஸ்க்கும் கமரியா லெட்டர்ஸ்க்கும் எப்படி உதாரணம் எழுதுறது அப்படிங்கிறத வந்து ஒரு பயிற்சியாக நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஏதாவது ஒரு ஆயத்தை எடுத்துக்கிட்டு ஷம்சியா லெட்டர் எப்படி கோர்க்கப்பட்டிருக்கு, கமரியா லெட்டர் எப்படி கோர்க்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் தெளிவாக உட்காந்து நீங்கள் ஒரு தடவை ஓனாக உட்காந்து ட்ரை பண்ணுங்கள். இன்ஷா ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செஞ்சீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு போடுங்க. நம்ம இந்த கிளாஸை இதோட நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அடுத்த கிளாஸில் இன்னும் நம்ம வந்து இலக்கணத்தை, அரபு இலக்கணத்தை எலாபரேட்டாக இன்ஷால்லா பார்ப்போம். ஸோ இந்த கிளாஸை ஃபினிஷ் பண்ணிக்கலாம் துவா ஓதி. வாஹித் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.